ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இந்த summer க்கு ஏற்ற மாதிரி ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அது வேறு எதுவும் இல்லைங்க, ராகி மாவும் வரகரிசியும் வச்சு ஒரு koozh recipe தாங்க பார்க்க போகிறோம். இது யார் யாருக்கு செய்ய தெரியாதையோ அவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. வாங்க இப்போது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 1 கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. 2 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா கை வச்சு கரைங்க. இப்போ நாளைக்கு நைட்டு koozh செய்ய போகிறீங்கன்னா இன்றைக்கி நைட்டே மாவு கரைச்சி வச்சுருந்தாங்க. அப்போ தான் மாவு நல்லா புளிக்கும். புளிச்ச பிறகு தாங்க செய்யணும். இந்த மாதிரி நல்லா கரைச்சி மூடி வச்சுருங்க. இது மறுநாள் நம்ம நைட் செய்யும்போது இந்த மாதிரி மாவு நல்லா கொஞ்சம் புளிச்சிருக்கும். இப்போ வரகரிசி எடுத்துருக்கேங்க. 1/2 கப் வரகரிசி எடுத்துருக்கேன். இது நல்லா கழுவி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கோங்க. இப்போது இதை 4 கப் தண்ணி வச்சு வேக வைக்கலாங்க. நல்லா பூ மாதிரி நல்லா வெந்து வரணுங்க இந்த வரகரிசி. பாருங்கள், நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் நம்ம மாவு கேழ்வரகு மாவு புளிக்க வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வரகரிசி வெந்துருச்சு இல்லைங்களா, அதில் எடுத்து இதை ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இப்போது கட்டி படாமல் நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்க. அடி பிடிக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா தாராளமாக இன்னும் ஒரு 2 கப் தண்ணி அலசி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வந்துடும். இப்போ வந்து மூடி வைக்கணுங்க. ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேகணுங்க. நல்லா சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சிட்டிங்கன்னா கொஞ்ச நேரம் மூடி வச்சு மூடி வச்சு தழுவி தழுவி கொடுக்கணும். அடி பிடிக்கதான்னு பார்த்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க.
ஒரு 10 நிமிஷம் வந்தால் போதுங்க, அப்புறம் ரெடி ஆகிடும். நம்ம அப்புறம் மேலெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் சூடு ஆறினோடனே பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க. அவ்வளோதாங்க. மறுநாள் காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேலே ட்ரை ஆகி ஏடு மாதிரி வந்துட்ருக்கும். முதல்ல அந்த ஏடெல்லாம் தனியாக எடுத்துடணும். மேலே இருக்கிற ட்ரையாக இருக்கிறதுலாம் வேறு பிளேட்டுக்கு எடுத்து அதை வந்து நம்ம குழம்பு ஊற்றி சாப்பிட்லாங்க. காரக்குழம்போ இல்லைனா நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மீன் குழம்போ எதுவாக இருந்தாலும் அதை ஊற்றி தனியாக சாப்பிட்லாம். அதை பிளேட்டை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ koozh அடியில் இருக்கிறதுலாம் சாஃப்டாக இருக்குங்க. இதெல்லாம் நம்ம ஒரு எதில் கரைக்க போகிறோமோ அதில் மாற்றிக்கலாம். பாதி இப்போ நான் பாதி கரைக்கிறேன். இந்த koozh வந்து 4 பேர் குடிக்கலாங்க. நல்லா குடிக்கிறவங்கன்னா 3 பேர் குடிக்கலாம். இது வீட்டிலையே துவைய வச்ச தயிருங்க. இது ஒரு 2 கரண்டி போட்டுக்கிறேன். கல்லுப்பு. இதெல்லாம் ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாமல் கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணணுங்க. கையில் தாங்க மிக்ஸ் பண்ணணும், அப்போ தாங்க டேஸ்ட்டு கட்டி இல்லாமல் கரைக்க முடியும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. கையில் கரைச்சாதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மாங்காய் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன வேணாலும் ஆட் பண்ணி சாப்பிட்லாங்க. koozh செய்ய தெரியாதவங்களுக்கு தாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது மாதிரி ஆரோக்கியமான ரெசிபிஸ்லாம் செஞ்சு சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வெயிலுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. இந்த வீடியோ பார்த்த மிக்க மிக்க நன்றி.